ஒரு வழியா விஜய சாரதா தன்னோட மருமகனா மனசார ஏற்றுக்கிட்டு அவங்கள உள்ளேயும் கூப்பிட்டுறாங்க. ஆனால் காவேரி இந்த மாதிரி விஜய் கூட இருக்கும்போது இன்னுமே ரொம்பவே பதட்டமாக இருக்காத பார்த்த விஜயும், என்ன தாண்டி பிரச்சனை, இப்போதான் நம்ம எல்லா பிரச்சனையுமே மீறி ஒன்று சேர்ந்துட்டோம்ல, நீ இப்படி பதட்டமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு, உனக்கு இப்போ என்னதான் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேட்க, ஆனால் காவேரியும் போங்கங்க, நீங்கள் இப்படி எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு என் கூட வந்துட்டீங்கன்னு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்தாலும் இதுக்கப்புறமா உங்களை எந்த குறையும் இல்லாமல் நான் எப்படி பார்த்துக்க போகிறேனோன்னு நினைக்கும் போதே எனக்கு படபடப்பாக வருது தெரியுமான்னு அவங்க இதுக்கப்புறமா இவ்வளோ வசதியாக வாழ்ந்த விஜய தான் எப்படி தான் கவனமாக பார்த்துக்க போகிறோமோன்ற பயத்துலையும் பதட்டத்துலையும் அதை மீறி அதிகமான அன்புலையுமே பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் விஜயும், இங்கே பாரு, நீ என் கூட இருந்தா நான் கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பேன், எனக்குன்னு தனியாக நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், தோ இப்போ பேசுகிறல்ல இதே மாதிரி எப்பவும் போல ஒரு பொண்டாட்டி மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு எனக்கு அதுவே போதும்னு அவங்க ரொம்பவே கூலாகவும் இந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு தான் விஜயை இதுக்கப்புறமா எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கணுன்ற டென்ஷன் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி காவேரியோட வீட்டில் இருக்கவங்களும் முக்கியமாக சாரதாவும் வசதியாக வாழ்ந்த பையன் அவனை நல்லபடியாக பார்த்துக்கணும், ஏன்னா என் பொண்ணுக்காக அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட இந்த மாதிரி இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களான்னு சொல்லிட்டு கடைக்கு அனுப்பி வச்சு காவேரிக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே சமைக்கிறது மட்டும் இல்லாமல் விஜய்க்குமே பிடிச்ச மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்க்குற பாட்டியுமே, பரவாயில்ல பரவாயில்ல, நீ ஒரே நாளில் மாறினதை என்னால் நம்ப முடியலனாலும் மாறிட்டேன்னு என்னால் உணர முடியுது, ஏன்னா உன் மாப்பிள்ளைக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும் பின்ன பண்ணாமல் என் மாப்பிள்ளை என் பொண்ணுக்காக யாருமே பண்ணாத விஷயத்த பண்ணியிருக்காங்கல்லன்னு சொல்லிட்டு இப்போதான் முழுசா அவங்க விஜயோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு பேசுறது மட்டும் இல்லாமல் விஜய மாப்பிள்ளை அந்தஸ்து கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கரெக்டாக அங்கே எந்திரிச்சு வந்த விஜயும் கேட்டுட்டு செம்ம குஷியில் மறுபடியுமே ரூம்குள்ளே ரிட்டர்ன் போயிட்டு காவேரி முன்னாடி ஜங்கு ஜக்குன்னு குதிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி விஜய் சின்ன பிள்ளைத்தனமாக மறுபடியுமே இந்த மாதிரி சின்ன சின்ன மொமெண்ட்டையுமே என்ஜாய் பண்ணுறதை பார்த்தா காவேரியும் ரொம்பவே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மனசை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக ரெண்டு பேருமே அவங்கள சமாதானப்படுத்திட்டு வெளியே வர அங்கே சாரதாவும் விஜய்க்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சமைக்கிறது மட்டும் இல்லாமல் காவேரியை இப்போ பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. அதுவும் கங்காவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி காவேரி கர்ப்பமாக இருக்கும்போது அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம நிறைய விஷயத்த நமக்கே தெரியாமையே பண்ணிட்டோன்ற குற்ற உணர்ச்சி அவங்களுக்குள்ள இருக்கனால அவங்க இந்த மாதிரி காவேரியை பார்த்து பார்த்து கவனிக்க, ஆனால் இதை புரிஞ்சுக்கிட்ட காவேரியும் சாரதா கிட்ட, அம்மா நான் கர்ப்பமா இருக்கேன்ற உண்மையை சொல்லாதது ஏன் தப்பு, அதை தெரிஞ்சுக்காம நீ அக்காவுக்கு பண்ண விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு என் மனசு கஷ்டப்படுத்திட்டேன்ற குற்ற உணர்ச்சியால தயவு செஞ்சு இதுக்கப்புறமா எதுவுமே பண்ணாதம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் அக்காவுக்கு நீ பண்ணும்போது அது எல்லாத்தையுமே பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷம்தான் பட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இந்த விஷயத்த ரொம்பவே கூலாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு விஜய்கிட்டேயுமே, சரி விஜய் நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, நீங்கள் இங்கே இருக்கீங்களான்னு கேட்க, ஆனால் விஜயும் என்ன நீ எங்கே வெளியே போகிற, இங்கே பாரு, இதுக்கப்புறமா இந்த அப்பள பிஸ்னஸ் அது இதுன்னு சும்மா உன் மண்டையை போட்டு குழப்பிக்காத, இதுக்கப்புறமா என்னோட குடும்ப பிஸ்னஸ், நான் இதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகிறேன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்ந்து பண்ணலாம், இதுக்கப்புறமா தனித்தனியாக யாரும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க வேண்டாம்னு சொல்ல, உடனே சாரதாவும் சரி சரி பிஸ்னஸை பற்றியெல்லாம் அப்புறமா பேசலாம், முதல்ல இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக இங்கே ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் மற்றதை பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு கங்கா, குமரன், பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அங்கங்கே ஒவ்வொரு வேலையை கொடுத்து அனுப்பி வச்சுட்டு அவங்களுமே டைலரிங் கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அதாவது சாரதா ஒரு நாளாவது விஜயும் காவேரியும் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு தனியாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிதான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட விஜயும் எல்லாருமே போனதுக்கப்புறமா காவேரி கிட்ட ரொம்பவே பாசமாக பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு தன்னோட குழந்தை கூடயுமே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு காவேரியும் ரொம்பவே ஹாப்பியாக, ஆனால் இன்னொரு பக்கமும் இவங்க ரெண்டு பேரும் என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் விஜய் இந்த மாதிரி வீட்டை விட்டு போனதுனால பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே வருத்தத்தோட இருக்காங்க. ஏன் எந்த அளவுக்கு வருத்தத்தோட இருக்காங்கன்னா, அவங்க விஜய் போனதுக்கு அப்புறமா சாப்பாடு கூட சாப்பிடாம அவங்க எடுத்துக்க வேண்டிய மாத்திரையை கூட போடாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இதை பார்த்தா ராதாவும் இப்படி ஒரு விஷயத்த விஜய் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, ஆனா அவங்களோட ஹஸ்பண்டும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு விஜயை பத்தி தப்பான எண்ணத்தை அவங்களோட மனசுக்குள்ள புகுத்தணுன்றதுக்காகவே, இங்க பாரு இத்தனை வருஷம் வளர்த்தவங்களே வேண்டான்றதுக்காக ஒரு பொண்ணு பின்னாடி போயிட்டான் பாரு, இவன் மேல நம்பிக்கை வச்சா இவ்வளோ பெரிய சொத்தை அவங்க விட்டுட்டு போனாங்க, இவெல்லாம் அந்த சொத்துக்கு லாய்க்கே இல்லாதவன், பேசாம இந்த சொத்தை நம்ம பையனையே பார்த்துக்க சொல்லலாம், ஏன்னா அவன் நல்லபடியா பார்த்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, ஏன்னா அவனும் இந்த மாதிரி பிரச்சனைனா உடனே ஓடி போக மாட்டான், ஏன் நம்ம குடும்பத்துக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு அப்படியே அஜயை பத்தி ஓஹோ ஓஹோன்னு புகழ்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்க, ஆனா ராதாவோ என்னங்க இந்த நிலைமையில போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல விஜயை சமாதானப்படுத்தி எப்படி கூட்டிட்டு வர்றதுன்ற வேலையை பார்ப்போம், இந்த சொத்து எதுவும் நமக்கெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இது அவனுக்கு சொந்தமானது, அதை பத்தி நீங்க இதுக்கப்புறமா யோசிக்க கூட செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கிட்ட போயிட்டு கொஞ்சமாவது சாப்பிடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க, ஆனா அவங்களும் எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுவும் விஜய் போய் என்னை விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனா கரெக்டா அங்க மறுபடியுமே வந்த சித்தப்பாவும் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காவேரியும் அவளோட குடும்பமும் தான், நான் தான் சொன்னேன்ல அவங்க கூட இவன் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. இப்போ பாருங்க, அவளை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இவன் இந்த முடிவே எடுத்திருக்கான். ஏன் சொல்லான்னு சொல்ல முடியாது. அவ இந்த மாதிரிலாம் ட்ராமா பொண்ணுங்க நம்மளை ஏற்றுப்பாங்கன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பா. அப்போதான் நம்ம வழி என்ன போய் அவங்களோட காலில் விழுந்து அவளை இங்கே கூட்டிகிட்டு வருவோன்னு நினச்சி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் ஒரு 2-3 நாளில் சொத்து கண்டிப்பாக அவனுக்கு வராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவனையுமே அவங்க வீட்டை விட்டு துரத்ததா போகிறாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த தாத்தாவும், ஏ வாயை மூடுடா, முதல்ல நீ யாருடா அவங்கள பற்றி பேச, இங்கேருந்து முதல்ல வெளியே போடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? விஜய் இந்த சொத்து வேண்டான்னு போனதுக்கு அப்புறமா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அதை உன் பையன் பேருக்கு மாற்றணும்னு பிளான் போட்டுக்கிட்டு தானே இருந்தேன்னு கேட்க உடனே ஷாக்கான சித்தப்பாவும், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான்லாம் அப்படி யோசிக்க கூட செய்யலையேன்னு அப்படியே கொஞ்சம் கூட வாய் கூசாம போய் சொல்ல. ஆனால் தாத்தாவும் பாரு பாரு, இப்போ கூட குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இருக்கா உனக்கு? நீ இவ்வளோ நேரம் உன் பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன ராதா, இவன் சொன்னானா இல்லையா, அஜயவே இந்த சொத்து எல்லாத்தையுமே பார்த்துக்க சொல்லி சொல்லலான்னு சொன்னானா இல்லையான்னு கேட்க உடனே ராதாவும், இல்லை இந்த சொத்து இப்போ பார்த்துக்க ஆள் இல்லாமல் இருக்குல்ல, அதனால தான் அதை பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் நானும் அவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், தயவு செஞ்சு இதுக்கப்புறமா இப்படி பேசாதீங்க, விஜயை பற்றி மட்டும் இப்போ யோசிங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல தாத்தாவும் அது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ பாரு, எதுவுமே அதை பற்றி பேசாத மாதிரி வாய் கூசாமல் போய் சொல்கிறான். இதுலேருந்தே தெரியல அவனுக்கு இந்த குடும்பம்லாம் முக்கியம் கிடையாது, இந்த சொத்து மேலே தான் கண்ணு. அது விஜய்க்கும் நல்லா தெரியும். ஏன் கூடிய சீக்கிரம் உங்கள் அம்மாவுக்கும் தெரிய வரதா போகுது. இங்கே பாரு கல்யாணி, நீ இதுக்கப்புறமாவும் விஜயை பற்றியும் காவேரியை பற்றியும் தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருந்த அப்புறம் கடைசி காலத்தில் நமக்கு கொல்லி வைக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் அங்கேருந்து போக. ஆனால் கல்யாணியோ இதை கேட்டுட்டு அப்போ கூட இன்னுமே விஜயை பற்றி புரிஞ்சுக்காம அந்த காவேரியால தான் இது எல்லாமே நடந்துச்சு, அவளை நான் கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவத்தில் அவங்க காவேரியை பார்க்கறதுக்காக கிளம்ப. ஆனால் சித்தப்பாவும், இங்கே பாருங்க, இப்போதைக்கு நீங்கள் அந்த வீட்டுக்கு போகிறது சரிப்பட்டு வராது. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க நீங்கள் எப்படா அங்கே வருவீங்க, உங்ககிட்ட எப்போதான் பிரச்சனை பண்ணி இந்த சொத்து மொத்தத்தையும் வாங்க வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால இப்போதைக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நீங்கள் கொஞ்ச நாள் இருங்க. அது ஒரு நாளோ 2 நாளோ இல்லை ஒரு மாசமோ 2 மாசமோ கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு இதுக்கப்புறமாவும் விஜய்க்கு ஆதரவாக நம்ம வரமாட்டோம், அந்த சொத்தையும் தரமாட்டோம்னு தெரிஞ்சா அவங்க அவங்களோட சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா விஜயே நம்ம சொல்லாமலே இங்கே வந்து நிற்பான்னு இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சும் பாட்டியை எப்படியாவது அங்கே போக விடாமல் பண்ணணுன்றதுக்காகவே அவங்களோட மண்டையை குழப்பி அப்படியே தடுத்து நிறுத்திடுறாங்க. உடனே பாட்டியும் நடந்தது எல்லாத்தையுமே முட்டாள்தனமா யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் இவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், ஏன்னா சொத்துக்காக தான் இவங்க இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இல்லைன்னா இந்நேரம் அவள் விஜயை விட்டு போயிருக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கர்ப்பமாக இருக்காங்கன்ற விஷயத்த மறந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இருந்த ராதாவும், என்ன நம்ம புருஷன் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லையே, ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம் போக போக என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம பண்ண தப்ப நாம தான் சரி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இன்னொரு பக்கமும் முதல்ல சீக்கிரமாக இவங்களோட மனசை மாற்றி நம்ம பையனையும் மருமகளையும் இங்கே கூட்டிகிட்டு வரணும். அவங்க இங்கே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஜய் அவங்களுக்கு முக்கியம் இல்லை, விஜய் அவங்கள பார்த்துக்க தகுதி இல்லாதவன், நம்ம பையன்தான் கடைசி காலத்தில் அவங்கள காப்பாற்ற போறான்ற நம்பிக்கையை உருவாக்கணும். அப்படி மட்டும் பண்ணிட்டோம் இந்த சொத்து மொத்தமும் நமக்கு தான் சொல்லிட்டு இந்த வீட்டையே ரொம்பவே பேராசையோட பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை தாத்தாவுமே ஒரு பக்கம் இருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த கல்யாணிக்கெல்லாம் நம்ம சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கக்கூடாது, அவ பட்டு தான் திருந்தணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க போக்கில் அவங்கள கொஞ்ச நாள் விடலான்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் தாத்தாவுக்கு காவிரியையும் அதே சமயம் விஜயையுமே பார்க்கணுன்ற ஆசை அதிகமாக இதை உடனே நிறைவேற்றணுன்றதுக்காக அவங்க விஜய்க்குமே கால் பண்ணி, எனக்கு உன்னையும் என் மருமகளையும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குப்பா, அவளை வந்து பார்க்கலாமான்னு கேட்க, உடனே விஜயும் ரொம்பவே யோசனையோட, இல்லை நீங்கள் வீட்டுக்கு வந்தால் இவங்க என்ன யோசிப்பாங்கன்னு தெரியல, ஏன்னா பாட்டி அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்காங்கல்லன்னு சொல்ல, உடனே தாத்தாவும் அப்படி இல்லைன்னா நான் வெளியே கூட எங்கேயாவது வந்து பார்க்குறேன்ப்பா, காவேரி கிட்ட சொல்லு, அவ கண்டிப்பா இந்த தாத்தா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்றத நம்புவா, அவளுக்கு என் மேலெல்லாம் கோபம் இருக்காது, நான் ஒரே ஒரு தடவை மட்டும் அவளை பார்த்து பேசணும்னு சொல்ல, உடனே விஜயும் சரி தாத்தா நீங்கள் கோவிலுக்கு வந்துடுங்க, நான் காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க காவேரியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக, அங்கே வந்த தாத்தாவும் காவேரி கிட்ட என்னம்மா எப்படி இருக்குன்னு கேட்க, உடனே காவேரியும் அழுதுகிட்டே தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க தாத்தா, என்னாலதான் விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்ல, ஆனா தாத்தாவும் ச்சே உன்னால விஜய் கண்டிப்பா இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டான், உனக்காக தான் எடுத்திருக்கான்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், கல்யாணி ஏதோ இப்போ மனக்குழப்பத்துல இருக்கனால இப்படியெல்லாம் பண்ணிட்டா, நீ அவ பண்ணதெல்லாம் மனசுல எடுத்துக்காதம்மா, கொஞ்ச நாள் போக போக அவளே உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உன்னையும் உன் வயிற்றுல வளர்ற குழந்தையையும் முக்கியமா உங்க குடும்பத்தையுமே ஏத்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா, ஆனா அது வரைக்கும் அவளுக்கு கொஞ்சம் டைம் வேணும், ஏன்னா அவ கூட இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்க, அவங்க சொல்றதெல்லாம் சரிதான் அவ நம்பிக்கிட்டு இருக்கா, அந்த நம்பிக்கை உடையும் போது அவளுக்கே உங்களோட அருமை புரிய வந்துடும்னு சொல்ல, உடனே காவேரியும் அதை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, இதுல பாட்டி மேலேயும் எந்த தப்பும் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான், பசுபதியால எங்களுக்கு நிறையவே பிரச்சனை வந்துட்டு இருக்கதை பார்த்த பாட்டியும் இதுக்கு மேலேயும் எங்களால் இவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஏன் இவர் மேலே இருக்க பாசத்தால் தான் இந்த முடிவை பாட்டி எடுத்திருக்காங்கன்றத என்னால் 100% புரிஞ்சிக்க முடியுது. அதனால நானுமே கூடி சீக்கிரம் இந்த பசுபதியோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரேன். அதுக்கப்புறமா பாட்டி கண்டிப்பாக அவங்களாவே எங்களை ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல தாத்தாவும் பரவாயில்ல, நான் சொல்லாமலேயே நீ நிலைமையை புரிஞ்சுக்கிட்டமா. அதே சமயத்தில் இந்த பசுபதியோட பிரச்சனையை மட்டுமே நீ யோசிச்சு பார்த்துட்டு உன் வயிற்றுல வளர்ற எங்கள் குடும்ப வாரிசை கவனிக்காம விட்டுறாதுன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் அதை கவனிக்க தான் உங்கள் பையனே என் கூட வந்திருக்காங்களே, இதுக்கப்புறமா எனக்கு என்ன கவலை, நீங்கள் எதை பற்றி யோசிக்காம நிம்மதியாக இருங்க, கூடிய சீக்கிரம் நம்மளோட குடும்பம் ஒன்று சேர்ந்துருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்ல உடனே தாத்தாவும் அந்த நம்பிக்கையில தான்ப்பா நான் என் உயிரையே கையில பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை நல்லா பார்த்துக்கோ, உங்க ரெண்டு பேரையும் அப்பப்போ சந்திக்கணுன்ற ஆசை இருந்தா நான் உங்களை வந்து பார்க்கலாமான்னு கேட்க உடனே காவேரியும் தயக்கமே இல்லாம நீங்க தாராளமா வரலாம், ஏன் என்னை பார்க்க வீட்டுக்கு கூட வாங்க, இவரு நீங்க தான் என்னை பார்க்க வரீங்கன்னு சொல்லாம என்ன சும்மா கோவிலுக்கு சாமி கும்பிட்ற மாதிரி கூட்டிட்டு வந்துட்டாங்க, ஏன் ஒருவேளை நீங்க என்னை பார்க்க வரீங்கன்னு தெரிஞ்சா உங்களை வீட்டுக்கே வர சொல்லியிருப்பேன், ஏன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் இன்னுமே உங்களோட மதிப்பும் மரியாதையும் என்னன்றது தெரியும், நீங்கள் தாராளமாக எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே வாங்க, உங்கள் மேலே யாரும் கோவப்பட மாட்டாங்கன்னு சொல்ல இதை கேட்டுட்டு தாத்தாவுமே ரொம்பவே பெருமையாக ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து சோகத்தோட கிளம்பி போகிறாங்க. உடனே காவேரியும் ஏங்க ஏன் தாத்தா பாட்டிய என்னால் கஷ்டத்தோட இப்படி பார்க்க முடியலங்க, பேசாமல் நீங்கள் வீட்டுக்கே போயிடுறீங்களான்னு கேட்க ஆனால் விஜயும் இங்கே பாரு இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, போக போக பாட்டி நிலைமையை புரிஞ்சுப்பாங்கன்னு தாத்தாவே நம்பிக்கையோட சொல்லிட்டு போயிருக்காங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனை பாரு, போக போக அங்கே சித்தி சித்தப்பா பண்ணுற டார்ச்சர்லையே பாட்டிக்கு என்னோட அருமையும் உன்னோட அருமையும் புரிய வந்துடும், மற்றபடி கண்டிப்பாக என்னோட கெஸ் படி சித்தப்பா இந்நேரம் ராகினிக்குமே இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அதனால ராகினி அஜயுமே கூட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் வந்திருப்பா, அவங்க ரெண்டு பேரும் மட்டும் நான் நினைச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே போயிருந்தாங்க, அவ்வளோதான், இந்நேரம் பாட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையும் புரிய ஆரம்பிச்சிருக்கும், உன்னோட அருமையும் தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல உடனே காவேரியும் இருந்தாலும் பாட்டி இதில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கல்லன்னு மறுபடியுமே பாட்டியை பற்றி கவலைப்பட ஆனால் விஜயும் ஷூ ஷூ இதுக்கப்புறமா நீ எந்த கவலையான விஷயத்தையும் யோசிக்கக்கூடாது, வா முதல்ல சாமி கும்பிடு, அதுக்கப்புறமா நம்ம லைட்டாக ஒரு சின்னதாக டிரைவ் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி காவேரி கிட்ட பேச, ஆனால் காவேரியும் எங்க உங்ககிட்ட கார் இல்லைன்றது ஞாபகம் இருக்கா இல்லையா, சரி கார் இல்லாமல் இருந்துட்டு போட்டோம், நம்ம நடந்தே லைட்டாக போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்போ கூட தங்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் காவேரியை எப்படி சந்தோஷமா பார்த்துக்கணுன்றது விஜய்க்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி விஜயும் இந்த மாதிரி எதுவுமே இல்லாத நேரத்துலையும் தன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக பண்ற சின்ன சின்ன விஷயங்களையும் காவேரி ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி விஜய் நினைச்ச மாதிரியே சித்தப்பா ராகினிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த சொத்து மொத்தத்தையும் என் பையனோட பேருக்கு மாத்துறதுக்கான ஒரு சின்ன சான்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திட்டு நான் இந்த சொத்தை அபகரிக்கணும், இல்லை இல்லை ஆட்டையை போடணும்னு நினைக்கிறேன். அதனால அதுக்கு உதவியா நீயும் எனக்கு தேவைப்படுவ. ஏன்னா உன்னோட மூளை அப்படியே உங்க அப்பா மூளை மாதிரி. உங்க அப்பா எப்படி அந்த காவேரியோட குடும்பத்துக்கிட்ட இருந்து சொத்தை வாங்கினாங்களோ அதே மாதிரி நான் இங்கேருந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நீ அஜயோட சேர்ந்து வீட்டுக்கு வந்துரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல உடனே ராகினியும் முழுசா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்ல உடனே இந்த மாதிரி சித்தப்பாவும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் கடைசியா காவேரி கர்ப்பமா இருக்க விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராகினி ஒரு பக்கம் என்னதான் விஜய் வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் வீட்டை விட்டு போயிட்டு விஜய் காவேரி கூட தான் சேர்ந்திருக்கான், ஏன் காவேரி இப்போ விஜயோட குழந்தைய சுமந்துட்டு இருக்கான்றதை கேள்விப்பட்டுட்டு செம்மையா கடுப்பாகி இந்த விஷயத்த தன்னோட அப்பா கிட்ட சொல்லிட்டு அந்த சொத்து மொத்தத்தையும் அபகரிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த விஜயை நான் வச்சு செய்ய போறேன்னு சொல்ல உடனே பசுபதியும் சரிம்மா சரி, ஏன்னா எனக்கும் விஜய் கிட்ட தீர்க்க வேண்டிய கணக்கு நிறையவே இருக்கு, அதனால நீ முதல்ல வீட்டுக்கு போ, அதுக்கப்புறமா நான் எப்படி அங்கே வந்து மற்ற விஷயத்த பண்ணணுன்றதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சித்தப்பா கிட்ட இருந்து தானே அந்த சொத்தை அபகரிக்கணுன்ற மாதிரி பசுபதி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ராகினியுமே செம்ம பிளானோட வீட்டுக்கு வந்து செம்மையா விஜய் வீட்டை விட்டு போனதை நினச்சி கதறி கதறி அழுகுற மாதிரி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியும் சரி தாத்தாவும் சரி இவ எதுக்காக இங்கே வந்தான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகினியும் ச்சே விஜய் இப்படி உங்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம பொய்யும் பொய்யும் அந்த கேவலமான காவிரி பின்னாடி போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு என்ன தைரியம் இருந்தா விஜயை இப்படி ஏமாத்தி அவளோட வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு நம்ப வச்சிருப்பா. சிச்சி, இவ்வளோ கேவலமான பொண்ணெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நீங்க வேணா பாருங்க, சொத்து மட்டும் விஜய் பேர்ல இல்லைன்றது மட்டும் தெரிய வந்துச்சு, அவ்வளோதான். கண்டிப்பா காவேரியும் சரி அவளோட குடும்பமும் சரி விஜயை கை கழுவி விட்டுருவாங்க. அதனால பேசாம நீங்க இந்த சொத்தை அஜய் பேர்ல எழுதி வச்சிடுறீங்களான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம முட்டாள்தனமா தான் வந்ததோட நோக்கத்தை ஒரே நிமிஷத்துல போட்டு உடைக்க இதை கேட்டுட்டு ஷாக்கான தாத்தாவும் பாட்டிக்கிட்ட பாத்தியா இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னு, சொத்து மொத்தத்தையும் அவ புருஷன் மேல எழுதி வைக்கணுமா? ஏ உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? உன் அப்பா தான் காவிரியோட குடும்ப சொத்தை அப்படியே அநியாயமா அடிச்சு புடுங்கி எழுதி வாங்கியிருக்கானே, அதே மாதிரி நீயும் பண்றியேன்னு அசிங்கமா இல்லை உனக்கு? இங்க பாரு, என் பேரன் அவனோட பொண்டாட்டிக்காக வீட்டை விட்டு வெளியே போயிருக்கானே தவிர மற்றபடி உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஆள் பிரச்சனை பண்ணுறான்றதுக்காகலாம் வெளியே போல. அதே சமயத்தில் தோ இங்கே முட்டாள்தனமாக நின்றுக்கிட்டு இருக்காளே, இவளுக்கும் நீ எந்த நோக்கத்தோட இங்கே வந்திருக்குன்றது நல்லாவே தெரியுது. ஆனால் என்ன, அவ தெரியாத மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படி தானே கல்யாணி? இப்போ விஜய் இங்கே இல்லைன்னு தோ இங்கே நின்றுக்கிட்டு இருக்கானே ஓ மாப்பிள்ள, அவன் மூலியமாக தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் எப்படியோ பிளானை போட்டு வீட்டுக்குள்ளே வந்துடலாம், இந்த சொத்தை அபகரிச்சிடலான்னு நினச்சிதான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு அப்பட்டமாக தெரியுது. உனக்காவது இப்போ தெரியுதா இல்லையா? நீ கண்ணை திறந்து பாப்பியா மாட்டியா? அப்படி பார்க்க மாட்டேன்னா தயவு செஞ்சு நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு. இந்த சொத்தை விஜய்க்காக எப்படி பாதுகாத்து வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்ல பாட்டியும் செம்ம ஷாக்கோட என்னங்க நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க தாத்தாவும் ஆமாண்டி, இதுக்கப்புறமாவும் உன்னோட முட்டாள்தனம் எதையுமே என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா நீ இவங்க அத்தனை பேரையுமே கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போறியா, அப்படி இல்லைன்னா இவங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்துறியா இல்லையான்னு கேட்க இதை கேட்டுட்டு ராகினியே செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிக்கிட்ட இன்னுமே கொஞ்சம் ஏற்றி வர மாதிரி, பாத்தீங்களா பாட்டி, அந்த காவிரிக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ உங்களுக்கு இவங்களே எதிராயிட்டாங்க பாத்தீங்களா, எல்லாம் அந்த காவிரியால தான் விஜயும் சரி தாத்தாவும் சரி உங்களை சுத்தமா புரிஞ்சுக்காமையே இருக்காங்கன்னு மறுபடியுமே பழைய தூக்கி காவிரி மேல போட, ஆனா பாட்டியும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிலைமை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ண தப்பையுமே தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம இவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கக்கூடாதுன்னு செம்ம கோபத்தோட ராகினியோட கணத்துல பலான்னு ஒரு அறைய விட்டு, யாரு சொத்தை யாருக்கிட்ட எழுதி வைக்கிறது, இது ஏன் பேர சொத்து, அதை அவனுக்கு எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களோட பேச்சை கேட்டுட்டு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிடுச்சுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்ல ராகினியும் சரி சித்தப்பாவும் சரி பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவோ ஒரு வழியா இவ உண்மையை புரிஞ்சுக்கிட்டாளான்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்குறாங்க. ஸோ காய்ஸ், பாட்டி ஒரு வழியா இந்த மாதிரி ராகினியும் சரி அவங்களோட மாப்பிள்ளையும் சரி சொத்துக்காக தான் இப்படியெல்லாம் தன்னை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாங்களா என்ன? அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க காவேரியும் எந்த தப்பு பண்ணாதவங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி காவேரிய மனசார ஏத்துப்பாங்களா? அப்படி ஏத்துக்கிறதுக்காக முதல்ல அவங்க செஞ்ச தப்புக்காக காவேரிக்கிட்டையும் அவங்களோட குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாதான் சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி பாட்டி மட்டும் மன்னிப்பு கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா சாரதாவும் சரி சாரதாவோட குடும்பத்துல இருக்கவங்களும் சரி இந்த பிரச்சனைய மொத்தமா மறந்துட்டு காவேரியையும் விஜயையும் ஒன்னா ஒரே வீட்டில் வாழ்றதுக்காக அனுபவிச்சு அவங்க விஜயோட வீட்டுக்கே அவங்கள அனுப்பி வச்சிருவாங்களா? விஜயும் காவேரியும் மறுபடியும் வழக்கம் போல சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருவாங்களா? இப்ப என்னதான் அவங்க சந்தோஷமா இருந்தாலும் அவங்க பாட்டி தாத்தா கூடயும் சேர்ந்தாதான் இன்னுமே சந்தோஷமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைனா விஜய் இதே மாதிரியே என்னோட பொண்டாட்டி அவமானப்படுத்துற அந்த சொத்து எனக்கு வேண்டான்ற முடிவுல தெளிவா இருந்தா நல்லா இருக்குமா? இதுல நீங்க என்ன நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?